கன்னியாகுமரி மாவட்டம் அருமனை நெடுங்குளம் பகுதியில் மக்களை வஞ்சிக்கின்ற, பெண்களினுடைய தாலியை அறுக்கின்ற சாராய கடை டாஸ்மார்க் எண் நாற்பத்தெட்டு இருபத்தாறு என்கிற இந்த கடையை உடனடியாக அப்புறப்படுத்த வேண்டும் என்று கேட்டு ராஷ்டிரிய ஜனதாதளம் சார்பாகவும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி கன்னியாகுமரி மாவட்டம் சார்பாகவும் மிகப்பெரிய ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை தமிழக அரசுக்கு நாங்கள் நாங்கள் இங்கே கூறியிருக்கிறோம். இந்த மக்கள் தினம் தினம் கல்லூரிக்கு செல்லும் மக்களும் பெண்களும் குழந்தைகளும் பள்ளிக்கு செல்லுகின்ற குழந்தைகளும் தேவாலயங்களுக்கு ஆலயங்களுக்கு செல்லுகின்ற பெரியவர்களும் எல்லோரும் பாதிக்கப்படுகிறார்கள். அது மட்டுமில்லாமல் பொதுமக்களும் பாதிக்கப்படுகிறார்கள். நாங்கள் இந்த கடையை ஒட்டுமொத்தமாக நீங்கள் தூக்கிவிட சொல்லவில்லை. இடத்தை மாற்றி வேறு இடத்தில் வச்சு நீங்கள் சாராயத்தை வில்லுங்கள். உங்களுக்கு ஆட்சி நடத்துவதற்கு இந்த சாராயம் தான் முக்கியமாக இருந்தால் அதனால் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. அதை நீங்கள் எப்படி வேண்டுமானாலும் செய்யுங்கள். எங்களுக்கு இந்த பகுதியில் இருந்து உடனடியாக இந்த கடையை மாற்ற வேண்டும். இங்கே தனியார் பார்களும் இருப்பதாக கூறுகிறார்கள். அதுவும் மக்களுக்கு இடைஞ்சலாக இருந்தால் அதையும் மாற்ற வேண்டும் என்று ராஷ்டிரிய ஜனதாதளம் சார்பாகவும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாகவும் இங்கே நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.